நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான்காற்றிலே அடுத்து வர இருப்பது ஒரு சிறுகதை, சந்தர்ப்பம் தேடும் குரல். ஆக்கம் அடியேன். கனடாவின் டொரண்டோ நகரம், பனிக்காலம், காலை. சாலையோரத்தில் காப்பி கடை ஒன்றின் முன்னின்று மெதுவாக ஒரு தமிழ் பாடலை முணுமுணுத்து கொண்டிருந்தான் மோகன்.
சங்கீதம் வாய்மொழி சொன்னால் தெய்வீகம்.
அவன் குரலில் ஒரு தனி மாயம் இருந்தது. கேட்பவரின் மனதை தொடும் சோகமும் நம்பிக்கையும் கலந்த குரல். ஆனால் அந்த குரலை கேட்க யாருக்கும் நேரமில்லை. இலங்கையில் இருந்தபோது சின்ன சின்னனாக பாடியிருக்கின்றான். பாடசாலையில் பாடியவன். அப்போதெல்லாம் நீ நல்லா பாடுறேன்னு எல்லோரும் சொன்னார்கள். ஆனால் வாழ்க்கை சொன்னது வேறு வேலை தேடி கனடா வந்தேன். பாடல் ஒரு கனவாகவே மிச்சமாயிற்று. பகலில் வேற எனக்கு வேலை, இரவில் தனியாக அறையிலே அங்கே மட்டும் அவன் குரல் சுதந்திரமாக பறந்தது.
பறவைகள் ரெண்டு ஊர்வலம் எங்கோ போகிறது.
காதல் காதல் எனும் ஒரு கீதம் பாடும் ஓசை கேட்கிறது.
இசை மழை எங்கோ, இசை மழை எங்கோ பொழிகிறது.
ஒரு நாள் அதே காபி கடை முன்பு பாடிக்கொண்டிருந்த போது ஒரு வயதான கெனேடியர் நின்று கேட்டார். கண்மூடி ரசித்தார். அப்போது அவர் என்னிடம் வந்து, "Your voice is very excellent" என்றார்.
சுகஸ்தானம் இரவும் பகலும் ரசித்திருப்போம்.
அவர் அந்த ஒரே ஒரு வரி மோகனின் நம்பிக்கையை மீண்டும் உயிர்ப்பித்தது.
நீ ஒரு காதல் சங்கீதம்,
அன்று முதல் அவன் சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்கவில்லை, சந்தர்ப்பம் தேடி போகவில்லை.
நீ ஒரு காதல் சங்கீதம்,
அவனே ஏற்படுத்தி கொண்டான் சந்தர்ப்பத்தை.
வாய்மொழி சொன்னால் தெய்வீகம்.
தானே பாடி தானே பதிவு செய்து இன்றைய நவீன உலகத்தில் இந்த யூடியூப் மூலம் அதை எல்லோர் பார்வைக்கும் அவனே அனுப்பி கொண்டிருந்தான்.
நீ ஒரு காதல் சங்கீதம்.
ஏனெனில் சந்தர்ப்பம் இல்லாத குரல் ஒரு நாள் உலகம் கேட்கும். அந்த நம்பிக்கையை விடாத குரல் என் குரல். காத்திருக்கிறேன். நன்றி. இது ஆர் மோகன். மீண்டும் சந்திப்போம்.
பூவை சூட்டும் கூந்தலில் எந்தன் ஆவியை நீ ஏன் சூட்டுகிறாய்?
தேனை ஊற்றும் நிலவினில் கூட தீயினை நீ ஏன் மூட்டுகிறாய்?
கடற்கரை காட்டே, கடற்கரை காட்டே வழியை விடு, தேவதை வந்தாள் என்னோடு.
மணல் வெளியாவும் இருவரின் பாதம் நடந்ததை காற்றே மறைக்காதே. தினமும் பயணம் தொடரட்டுமே.
நீ ஒரு காதல் சங்கீதம்,
நீ ஒரு காதல் சங்கீதம்.
வாய்மொழி சொன்னால் தெய்வீகம்.
நீ ஒரு காதல் சங்கீதம்.
Thank you. Thank you, sister.